இந்த ஆயிரம் நாமங்கள் புத்தகத்தின் இரண்டாம் பகுதியை நீல நிற அட்டைப்படத்தோடு வடிவமைத்திருக்கிறார்கள். பகவானுடைய அருள்மழையை நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கும் புத்தகம் இது. புத்தகத்தை பெற விரும்புவோர் கவசம் லைஃப் என்ற வெப்சைட் வாயிலாக புத்தகமும் பெறலாம்.
மேலும் விவரங்களுக்கு கீழ்க்கண்ட தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும். Seven double three eight seven double eight double seven six.
Sriman Narayana.
ஸுலப: ஸுவ்ரத: ஸித்த: ச'த்ருஜிச்-ச'த்ருதாபனः. न्यग्रोधोदुम्बरोऽश्वत्थश्चाणूरान्ध्रनिषूदनः।
Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் எண்ணூத்தி இருபத்தைந்தாவது திருநாமம் சித்தஹா என்பது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருஷம் ஜூன் மாசம் பத்தாம் தேதி அடியனுக்கு தொலைபேசியிலே ஒரு அழைப்பு வந்தது. சங்கரா டிவி நிர்வாகத்திலேருந்து கால் பண்ணாங்க. அவர்கள் அடியனிடம் சொன்னார்கள், நீங்க ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள் நிகழ்ச்சி kavasam konnect யூடியூபிலும் சங்கரா தொலைக்காட்சியிலும் வழங்கி வருகிறீர்கள். நேயர்கள்லாம் அவ்வளோ பெருந்தன்மையோடு பேராதரவு நல்குகிறார்கள். அதுல நீங்க சொன்ன கதைகளை எல்லாம் புத்தக வடிவத்தில் போட்டு தர வேண்டும்னு நேயர்கள் கேட்டதாலே நாங்கள் தான் தொகுத்து, ஏன்னா சங்கரா டிவியும் கவசம் கனெக்டும் தான் புத்தகம் தொகுத்து வழங்கினார்கள். அதனால முதல் நூறு நாமங்கள் நாங்க ஏற்கனவே புத்தகமாக தொகுத்து அதை மக்கள் கேட்பவர்களுக்கெல்லாம் பரிவர்த்தனம் பண்ணினோம். இப்போ அடுத்து ரெண்டாவது வால்யூமும் வேண்டும் என்று மக்கள் கேட்ட நேயர்களின் கோரிக்கையை ஏற்று நூத்தி ஒன்னாவது திருநாமத்தில் இருந்து இருநூறாவது திருநாமம் வரை நீங்கள் சொன்ன கதைகளை எல்லாம் புத்தகமாக தொகுத்து விட்டோம். புத்தகம் launch பண்ண, புத்தகத்தை வெளியிட தயார் நிலையில் இருக்கிறோம் என்றார்கள். அடியன் சொன்ன, ஆஹா ரொம்ப நல்ல செய்தி சொல்லியிருக்கீங்க, சொல்லுங்க எப்போ பண்ண போறீங்க, நான் எங்க வரணும் அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர்கள் சொன்னார்கள், நீங்க எங்கேயும் வர வேண்டாம், நீங்க kumbakonam த்திலேயே இருங்கள். ஜூன் மாசம் பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு kumbakonam ராமசுவாமி கோவில்ல புத்தகத்தின் launch, புக்கு வெளியீட்டு விழாவை நாங்க kumbakonam த்திலேயே நடத்துகிறோம் என்று சொல்லிட்டு பெருந்தன்மையோடு அடியன்ட்ட கேட்டார்கள், உங்களுக்கு எவ்வளவு காப்பீஸ் வேணும்னு கேட்டார்கள். அடியன் சொன்ன, நான் நிறைய காப்பி வாங்கி வச்சுன்னு என்ன பண்ண போறேன், எப்படியும் அடியன் சொன்ன கருத்தை தான் நீங்க புக்கா போட்டிருக்கீங்க, அதனால ஒரே ஒரு காப்பி பேருக்கு கொடுங்கோ, அதையும் என்னுடைய மகள் கையில் கொடுங்கள். மற்றபடி நிறைய நேயர்கள் தான் இந்த புத்தகம் வேண்டும் என்று கேட்டார்கள், அதனால கேட்பவர்களுக்கு கொடுக்க பயன்படுத்தி கொள்ளுங்கள். நமக்கு காப்பி வச்சுன்னு என்ன பண்ண போறோம், ஏன்னா நமக்கு படிக்கிற பழக்கமே ரொம்ப கம்மி, நாமே எழுதின புத்தகத்தை நாமே படிச்சு என்ன பண்ண போறோம், அதனால ஒன்னே ஒண்ணு பேருக்கு கொடுங்கோ அப்படின்னு.
அதற்கப்புறம் அந்த நிர்வாகத்தில் இருந்து திரு கிரிபிரசாத் அவர்கள் அவர் அடியன்ட்ட தொடர்பு கொண்டு இந்த ஃபங்க்ஷனுக்கு எப்படி ஏற்பாடெல்லாம் பண்ணணும் அது குறித்து பேசி, அப்போ அவர் சொன்னார், இல்லை எங்கள் நிர்வாகத்தில் ஸ்ரீராம் சார் உள்ளிட்டோர் எல்லாம் ஒரு பாட்டு, ஒரு இசை நிகழ்ச்சி, ஒரு நடன நிகழ்ச்சி இதெல்லாம் இதில் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறார்கள். அதுபோல புத்தகத்தை வெளியிட சில பெரியோர்களை அழைத்தாலும் நன்றாக இருக்கும்னு நினைக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அவர்களுடைய கருத்தை எல்லாம் சொன்னார்கள். அடியேன்னு கேட்டுட்டேன். இப்ப நம்ம ஊர்ல நடத்துறான்னா நாம இதற்கு இதை அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி கொடுக்கலாமேன்னு அடியனுக்கு ஒரு ஆசை. ஏன்னா சங்கரா தொலைக்காட்சியும் கவசம் கனெக்டும் இவ்வளவு பாடுபட்டு அவா புத்தகம் போட்டு ஒத்தொத்தருக்கும் அது கொரியர் அனுப்புறதாகட்டும், அந்த சேல்ஸ் விஷயமாகட்டும் எல்லாமே அவங்க தான் பாத்துக்கிறாங்க. இந்த book launch பண்றதுக்கு நம்மளால முடிஞ்ச ஏதாவது ஒரு அணில் மாதிரி உதவி பண்ணலாமேன்னு அடியேன் யோசித்தேன். யோசிச்சுட்டு என்ன பண்ணேன், இசை என்றதும் அடியனுக்கு ஒரு ஆசை. முதல் வால்யூம் புக்கு அவர்கள் வெளியிட்ட போதும் அடியன் ஒரு பாட்டு எழுதின ஸ்ரீமதி ரேவதி சங்கரன் அவர்கள் பாடினார்கள். அதே போல இதுக்கும் பாட்டு எழுதுவோன்னு kumbakonam ராமசுவாமி கோவிலில் நடப்பதாக பிளான். அதனால ராமர் பற்றியே அடியன் ஒரு பாடல் எழுதினேன். அதை ஸ்ரீமதி ரமாராமன் அவர்களிடம் வழங்கினேன். அவர்கள் ரொம்ப அழகா அதுக்கு இசையமைக்கிறேன்னு உடனே சொல்லிட்டாங்க. ஏன்னா சில விஷயங்கள் நாம கேட்போம், இருங்க சார் யோசிக்கிறேன் பார்க்கலாம் பாங்க. அப்படி இல்லை, பாட்டை எழுதி உடனே அனுப்பினேன், உடனே டியூன் போடுறேன்ட்டாங்க. எல்லாம் இருக்கட்டும், கோவில்ல அனுமதி வாங்கணுமே. ராமசுவாமி கோவில்ல அனுமதி பெறுவதற்காக பாஞ்சராத்திர ஆகம வித்வான் ஸ்ரீ உவே சௌந்தரராஜ பட்டாச்சார் சுவாமியை தொடர்பு கொண்டேன். அவ்வளோ சந்தோஷப்பட்டார். ஆஹா, நம்ம ராமர் கோவில்ல தாராளமா நடத்தலாம், அந்த நிர்வாகிகள் அந்த அறநிலையத்துறை அதிகாரிகள் யாரோ நான் பேசி பர்மிஷன் வாங்கிவிடுறேன், தாராளமா நடத்துங்கோ அப்படின்னு உடனே அவரும் சொல்லிட்டார். அதுவும் இன்னும் மகிழ்ச்சி. அப்புறம் ஒரு ஆழ்வார் பாசுரம் இசை இருந்தால் நன்றாக இருக்கும். அதனால குடந்தை கோடை குழாம் ஸ்ரீமதி ராஜலட்சுமி வரதாச்சாரி அவர்களை தொடர்பு கொண்டு ஆழ்வார்கள் sahasranamam த்தை பற்றி எங்கெல்லாம் பாடியிருக்காளோ அந்த பாசுரங்களை எடுத்து கொடுத்து இதையெல்லாம் நீங்க புத்தக வெளியீட்டு விழால பாட வேண்டும்னு கேட்டுக்கொண்டேன். உடனே பாடுறேன்ட்டாங்க. அதுவும் சக்சஸ். அப்ப பாருங்க, டிக்கெட் வர வேண்டிதான். இடம் சக்சஸ், அடியேன் எழுதின பாட்டுக்கு டியூன் சக்சஸ், அப்புறம் ஆழ்வார் பாசுரங்கள் இசை அதுக்கும் சக்சஸ். அப்புறம் ஒரு நடனம் நடன நிகழ்ச்சி வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்களே, அதற்கு என்ன பண்ணலாம்? ஸ்ரீ உவே சௌந்தரராஜ பட்டாச்சார் சுவாமியிடமே கேட்டேன். அவர் சொன்னார், அடியேனுடைய திருக்குமாரத்தையே டான்ஸ் ஆடுவாளே என்று அவர் அதை நினைவூட்டினார். அப்புறம் தான் யோசித்தேன், ஆம், அவருடைய திருக்குமாரத்தி சௌபாகியவதி அத்துழாய் சிறப்பாக டான்ஸ் ஆடுவார்கள். அதனால அவருடைய ஒரு சிடி வாங்கி அதை சங்கரா தொலைக்காட்சிக்கு அனுப்பின போது அவர்களும் ரொம்ப இம்ப்ரெஸ்டு. அப்போ அவர்களுடைய நடன நிகழ்ச்சி என்று சொன்னார்கள். எஃபர்ட்டே இல்லாம அதுவும் ஏற்பாடாயிடுத்து. அப்போ பாருங்கள், இது எல்லாமே கிட்டத்தட்ட நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, ஒரு ஒன் ஹவருக்குள்ளேயே என்ன மியூசிக், என்ன டான்ஸ், பிளேஸ், வென்யூ எல்லாம் ஃபிக்ஸ் ஆயிடுத்து.
அடுத்தபடியாக சிறப்பு விருந்தினர்களை அழைக்க வேண்டும். யாரை அழைக்கலாம்? இந்த புத்தகத்தை வெளியிட வேண்டும் என்றால் ஒரு பெரியவர் ஒரு மகான் கையால வெளியிடணும். அப்படி நம் கண்ணெதிரே எந்த மகான் இருக்கார்னா வாழும் ramanujar என்றும் நடமாடும் ramanujar என்றும் விருது பெற்ற திருச்சித்திரக்கூடம் டாக்டர் ஏ வி ரங்காச்சாரியார் சுவாமி. அவர் அருகில சிதம்பரத்துல இருக்கார். kumbakonam னா கருணையோடு எழுந்தருளக்கூடியவர். அதனால சுவாமிகிட்ட ஃபோன் பண்ணி அடியன் பிரார்த்தித்தேன். அப்ப சுவாமி சொன்னார், ஜூன் பதினேழாம் தேதி அமாவாசையாச்சே, தர்ப்பணம் பண்ணணுமேன்னார். அடியன் சொன்ன, சுவாமி தேவரீர் எழுந்தருளினா பெரிய பாக்கியம்னு. பரவாயில்ல, கவலையே படாத, தர்ப்பணம் பண்ணிட்டு பத்தரை மணிக்கு நான் வரேன்ட்டார். அவர் சொன்னா செஞ்சுடுவார். அப்ப அங்கேயும் டிக்கு சக்சஸ். அவர் கையால புத்தகத்தை ஒருவர் பெற வேண்டும். நல்ல பிரசித்தமா தெரிஞ்சவராகவும் இருக்கணும், அதே சமயம் பக்தி ஆன்மீகத்துல ஆர்வம் உள்ளவராகவும் இருக்கணும். யாரை அழைக்கலாம் என்று சிந்தித்த போது அடியனுடைய மனைவி சொன்னார், நம்ம இயக்குனர் திரு வசந்த் எஸ் சாய் அவர்கள், திரை இயக்குனர், அவர் வாணிமகால்ல அடியனுடைய திருப்பாவை upanyasam லாம் வந்து கேட்டிருக்கார். நல்ல பழக்கம். அவர் எவ்வளவு தூரம் ஆண்டாள்கிட்டையும் பெருமாள்கிட்டையும் ஈடுபாடு கொண்டவர்னு அடியனுக்கும் தெரியும். அதனால அவருக்கு ஜஸ்ட் ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் போட்டேன், இந்த சங்கரா டிவி வெளியிட்ட ப்ரோமோவை அனுப்பி இந்த மாதிரி ஃபங்க்ஷன்னு. உடனே வரையனுட்டார். அதுவும் ஆச்சரியம். அடுத்து சோ புக்கு வாங்கிக்கிறதுக்கும் ஒருத்தர் சக்சஸ். அடுத்து இந்த புத்தகத்துக்கு அணிந்துரை எழுதினவர் அடியனுடைய காலேஜ் ப்ரொஃபசர், மழலை மருத்துவர் டாக்டர் என் பாலசுப்ரமணியன் சார் அவர்கள். அவருக்கு தொடர்பு கொண்டு, சார் விழாவுக்கு வந்து நீங்க பேசினா நல்லா இருக்கும்னு, ஓகே வரேன்னுட்டார் அவரும். அப்புறம் kumbakonam த்தில் இருந்து யாராவது பெரியவர்களை அழைக்க வேண்டும். அதனால சிட்டி யூனியன் வங்கியின் முன்னாள் சேர்மன் திரு மோகன் சார் அவர்களை தொடர்பு கொண்டு அழைத்தேன். அமாவாசை தான், பரவாயில்ல தர்ப்பணம் பண்ணிட்டு வந்துடுறேன்ட்டார் அவரும். அப்புறம் நரம்பியல் மருத்துவ நிபுணர் டாக்டர் பாலசுப்ரமணி சார் kumbakonam த்திலே, அவரை அழைத்தேன். வெங்கடேஷ் நீங்க கூப்பிட்டா நான் வராம இருப்பேனா, வந்துடுறேன்ட்டார். அப்ப இங்கேயும் எல்லாம் டிக்கு. அப்ப எல்லா ஏற்பாடுகளும் ஆகிவிட்டன. சங்கரா தொலைக்காட்சியினர் ஜூன் பதினாறாம் தேதி அங்கே வந்து இறங்கினார்கள். கடகடன் மேடை போட்டார்கள், ஏற்பாடு செய்தார்கள். கண்ணிமைக்கும் நொடியில பாருங்களேன், ஒரு ஃபங்க்ஷன் ஏற்பாடு பண்றோம்னா ஒரு மாசம் ரெண்டு மாசம் முன்னாடியிலேருந்து அதுக்கு ஒரு நாள் பார்த்து அதுக்கு எவ்வளவோ ஏற்பாடுகள் பண்ணி பல பேருக்கு இன்விடேஷன் கொடுத்து இப்படிலாம் நடத்துவோம். இது ஷார்ட் நோட்டீஸ், ஒரே வாரத்துல பிளான் பண்ணது. அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ள நிகழ்ச்சிகளை முடிவு செய்தோம். ஒரு நாளுக்குள்ளேயே எந்தெந்த விருந்தினர்கள் வரப்போகிறார்கள் என்பதை முடிவு செய்தோம். விழாவுக்கு முந்தைய நாள் kumbakonam த்துக்கு வந்த சங்கரா தொலைக்காட்சியினர் கிடுகிடுன்னு ஸ்டேஜ் போட்டாங்க, ரெட் கார்பெட் போட்டாங்க. அங்கே உள்ள எலக்ட்ரீஷியன் கொத்தனார் உதவியோடு போட்டா மறுநாள் காலை பார்த்தா வாழை மர தோரணமும் அலங்காரங்களும் இது நம்ம ராமசுவாமி கோவிலான்னு தோணித்து அவ்வளவு சிறப்பான அலங்காரங்கள். ராமபிரானுடைய திருவருளாலே நிகழ்ச்சியும் ரொம்ப நன்னா என்னென்ன பிளான் பண்ணோமோ பிளான் பண்ணபடி எல்லாமே சிறப்பாக நடந்தது. எல்லா விருந்தினர்களும் பொதுவா ஒரு ஃபங்க்ஷன் பிளான் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், பல இடங்கள்ல இருந்து பலரை கூப்பிடும்போது ஒருத்தர் லேட்டா வந்தாங்க, அல்லது யாராவது ஒருத்தரால வர முடியல, ஒருவருக்கு திடீர் என்று வர முடியாதபடி சோதனை, இப்படி எல்லாம் இருக்கும் இல்லையா? இது லாங் டேர்ம் பிளான் பண்ணாலே இருக்கும். ஆனா ஷார்ட் டேர்ம் பிளான் எதுவுமே இல்லை, எல்லாமே பிளான் பண்ணபடி நடந்தது. விழா ரொம்ப நீங்களே ரசித்தீர்கள். அந்த ஒரு நடன நிகழ்ச்சி ஆகட்டும், அல்லது அங்க பெரியோர்கள் பேசின பேச்சாகட்டும், குறிப்பா எங்க ப்ரொஃபசர் பேச்சை எல்லாரும் ரசித்தார்கள். ஏன்னா நம்ம காலேஜ் கதையெல்லாம் அவர் சொல்லிட்டாரேன்னு. அதுபோல அடியனுடைய பெற்றோர்கள் அவளும் கூடவே இருந்து ஆசீர்வாதம் பண்ணி நிகழ்ச்சியை நன்றாக நடத்தி வைத்தார்கள். இந்த மாதிரி எல்லாமே வந்து ஃபாலிங் இன் பிளேஸும் போமே எல்லாமே கரெக்டா அமைஞ்சுது. ரொம்ப நல்லா ஃபங்க்ஷன் நடந்தது. சங்கரா தொலைக்காட்சி நிர்வாகத்தினரும் ரொம்ப சந்தோஷப்பட்டார்கள். அந்த புத்தகத்தினுடைய முதல் பிரதியை ஏவிஆர் சுவாமி வெளியிட்டார். இயக்குனர் வசந்த் அவர்கள் பெற்றுக்கொண்டார். அதுபோல ரெண்டாவது பிரதியை எங்க குழந்தைகள் மருத்துவ ப்ரொஃபசர் வெளியிட என் குழந்தையை வாங்கிக்க சொல்லிட்டேன், எனக்கு அந்த ஒரு காப்பி போதும், மிச்சம் மக்களுக்கு கொடுப்போமே, அதனால அதை குழந்தை பெற்றுக்கொண்டால். எல்லாம் கரெக்டா நடந்தது. எல்லாம் பூர்த்தியானதுக்கு அப்புறம் அடியன் நடமாடும் ராமானுஜரான ஏவிஆர் சுவாமியை சேவிச்சு, சுவாமி நீங்க வந்து நடத்தி கொடுத்தேள், அதனாலதான் இவ்வளவு சிறப்பாக நடந்தது. ஒரு பெரியவருடைய ஆசீர்வாதம் இருந்தா எல்லாம் நல்லா நடக்குங்கிறதுக்கு இதுவும் ஒரு சான்றுன்னு. அப்போ ஏவிஆர் சுவாமி சாதிச்சார், நீ என்னப்பா புதுசா சொல்றது, விஷ்ணு சகஸ்ரநாமத்திலேயே எண்ணூத்தி இருபத்தைந்தாவது திருநாமம் சித்தஹா என்று இருக்கிறது பார்த்தாயார்னார். சித்தஹானா தயார் நிலையில் இருப்பவர், தன் பக்தர்களுக்கு அனுகிரகம் பண்ண தயார் நிலையில் இருப்பவன் பகவான். அப்போ மத்தவாள்லாம் இது ஏவிஆர் சுவாமி சாதிச்சார், இவர் தயாரா இருக்காரா அவர் தயாரா இருக்காராங்கிறது முக்கியம் இல்ல, பகவான் தயாரா இருக்கானாங்கிறது தான் முக்கியம். ஒரு நல்ல காரியம், அதுவும் பாருங்களேன், இந்த புத்தகத்தையே கவசம் கனெக்டும் சங்கரா டிவியும் வடிவமைக்கும் போது கருநீல வண்ணத்துல போட்டிருக்கா. ஏன்னா perumal கருநீல மேகம் போல் வண்ணம் படைத்த perumal தன் கருணை மழைய அத்தனை நேயர்களுக்கும் பொழிய காத்துன்னு இருக்கார். அந்த கருணை மழையின் அடையாளமா ஒரு கார்மேக புத்தகமாவே போட்டிருக்கா. அப்படி அந்த கருணை நிறைந்தவன் பகவான்கிறத புரிந்து கொண்டு அவன் கருணை எல்லாருக்கும் போய் சேரணுங்கிறதுக்காக ஒரு நல்ல காரியம், பெரிய சர்வீஸ் இல்லையா? ஏன்னா சங்கரா டிவிக்கும் கவசம் கனெக்டுக்கும் பப்ளிஷிங் ஒர்க்குக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனாலும் நேயர்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றணும்னு ஒரு நல்ல காரியம் பண்றா. அப்படி பண்ணும்போது அதற்கு அனுகிரகம் பண்ணணும்னு பகவான் தயாராயிடுறான். அப்போ பகவான் தயாராயிட்டான்னா எல்லோரும் தானே தயாராகி விடுவார்கள்னார். இதை கேட்டதும் தான் அடியனுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. அப்ப பாருங்கள், ஆரம்பத்துல ராமசுவாமி கோவில்ல நடத்தணும்னு அர்ச்சகர்கிட்ட கேட்டதும் ஆஹா நடத்தலாமே தயார்னார். ஸ்ரீமதி ரமாராமன் அவர்களிடம் பாட்டை எழுதி கொடுத்து பாடுங்கன்னா தயார் என்று சொல்கிறார். கோதை குழாம் அவர்களிடம் ஆழ்வார் பாசுரங்களை இசைக்கணும்னா தயார் என்று சொல்கிறார்.
பட்டாச்சாருடைய திருக்குமாரத்தி நடனம் ஆடுவாரானா தயார் என்று சொல்கிறார். சிறப்பு விருந்தினர்கள் ஒத்தொத்தரையும் அழைத்தால் தயார் என்று சொல்கிறார்கள். அப்போ ஒருவர் கூட ஒரு முகம் சுளிக்காமல், இல்லை எங்களுக்கு நேரம் இல்லை என்று சொல்லாமல், அல்லது குடும்பத்துல எல்லோருக்குமே வேலைகள் இருக்கும் அதை பாராமல், ஏன் எல்லாத்துக்கும் மேல நேயர்கள் நீங்கள் எவ்வளவு பேர் லைவ்ல பார்த்தீங்க, அது போல தொலைக்காட்சியில் பார்த்தீர்கள், யூடியூபில் பார்த்தீர்கள், நேரிலும் அவ்வளவு பேர் வந்தீர்கள். யாருமே எங்களுக்கு வேலை இருக்குன்னு சொல்லலையே, எல்லாரும் தயார் என்று சொல்லி வந்ததற்கு என்ன காரணம்னா பகவான் தயாராகிட்டான். என்னுடைய சன்னதியில திருக்குடந்தை ராமசுவாமி கோவில்ல ராமபிரான் என் சன்னதியில புஸ்தகம் வெளியிடணும்னு அவன் தயாராயிட்டான். அப்ப பகவான் தயாராகி விட்டான் என்றால் மத்ததெல்லாம் தானே தயார் நிலையில் இருக்கும், நடக்கும். ஏன்னா எல்லாரையும் உள்ளிருந்து இயக்குபவன் பகவான் தானே. அப்ப அவன் ஒண்ணு நடத்தணும்னு சொல்லி தயாராயிட்டான்னா மற்றவர்கள் யாராவது தயார் இல்லைன்னா சொல்ல முடியும்? அதனாலதான் எல்லாம் நடந்தது, எல்லாம் பகவானுடைய அனுகிரகம் என்று சொல்லி ஆசீர்வாதம் பண்ணிட்டு ஏவிஆர் சுவாமி புறப்பட்டார். நாம் பார்த்த பரவாயில்லையே, நமக்கு கஷ்டமே இல்லாமல் எண்ணூத்தி இருபத்தைந்தாவது திருநாமத்துக்கு ஒரு கதை கிடைத்து விட்டது. விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் எண்ணூத்தி இருபத்தைந்தாவது திருநாமம் சித்தஹா என்பது. பராசர பட்டர் விளக்கிறார், ஸ்வதத்வ ஸ்திதிவிதாம் சித்தஹா. யார் ஒருவர் பகவானை பற்றி புரிந்து கொண்டிருக்கிறார்களோ, பகவான் நிச்சயம் நமக்கு அருள் புரிவான்னு அவனை பத்தி புரிஞ்சுக்கிறதுனா என்ன, முழுமையாக நம்மால் அறிய முடியாது. அவன் கருணையே வடிவெடுத்தவன், அவனை நம்பி இருப்போரை காப்பான்கிறத யார் புரிஞ்சுட்டு இருக்காளோ அவர்களுக்கு சித்தஹா. சித்தஹானா அயத்தன சாத்தியகா, எத்தனம்னா பிரயத்தனம், முயற்சி. அவ எந்த முயற்சியுமே எடுக்க வேண்டாம், அவன்தான் ரக்ஷகன், ராமனே ரக்ஷகன், பகவான் தான் காப்பாளன். இதை புரிஞ்சுட்டு இருந்தா அவன் எந்த முயற்சியும் எடுக்க வேண்டாம், பகவானே நடத்தி வைப்பான். ஏன்னா உண்மையிலேயே சங்கரா தொலைக்காட்சியினர் பெருமுயற்சி எடுத்தார்கள். சென்னையிலேருந்து kumbakonam வந்தாங்க. இதுல அடியனை விழாநாயகன்னு உட்கார வைத்தார்களே, அடியன் ஒண்ணுமே பண்ணல, நேயர்கள் தான் உண்மையில் விழாநாயகர்கள். நம்ம சும்மா தான் உட்காந்துருந்தேன். ஆனா பகவானே சுத்தி என்னென்ன நடத்தணுமோ எல்லாத்தையும் நடத்தி வச்சு விழாவை சக்சஸா ஆக்கி கொடுத்துட்டான். அப்போ நகி அஸ்ய கோப்திருத்துவம் ஔபாதிகம் சதா ஸ்வத ஏவ சர்வ கோப்திருத்வாத்து. ஈவன் ஒரு பக்தன் அவன்கிட்ட கேட்கணும்னு கூட இல்லையாம். அப்கோர்ஸ் நாம பிரார்த்தனை தான் பண்ண போறோம், இருந்தாலும் கூட அவன் அதெல்லாம் எதிர்பார்க்கறது இல்லை. நாம தான் கத்தின்னு அவன் இருக்கான் இல்லையா, அவன் கேட்டாலும் கேட்காட்டாலும் நான் எப்போதும் தயார் நிலையில் இருந்து அனுகிரகம் பண்ணுவேன் என்று பகவான் திருவுள்ளம் கொண்டிருக்கிறான். அதனாலதான் சித்தஹா, அவனை பற்றி அறிந்து கொண்டோராலே எந்த முயற்சியும் இல்லாமல் அடையப்படுபவர். அப்படி அடைவதற்கு தான் எப்போதும் தயார் நிலையில் இருப்பவன் பகவான். அப்போ அவன் கருணையே வடிவெடுத்தவன், அவன் நம்மை காப்பான் என்று அவனை யார் புரிந்து கொண்டிருக்கிறார்களோ அவ கஷ்டமே பட வேண்டாம். அவர்கள் எந்த பிரயத்தனமும் இல்லாமல் தன்னை அடையும்படி செய்பவன் பகவான். அப்படி அவர்கள் தன்னை அடைய தானும் தயார் நிலையில இருக்கான். சித்தகா, சித்தகா என்றால் தன்னை அறிந்தவர்கள் எந்தவித முயற்சியும் இன்றி தன்னை அடையும்படி செய்பவர். இப்போ புஸ்தக வெளியீட்டு விழான்னா நாம எந்த முயற்சியும் பண்ண வேண்டாம், ராமன் நான் நடத்தி காட்டுகிறேன் என்று நடத்தினான் அல்லவா. சித்தகா எண்ணூத்தி இருபத்தைந்தாவது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து சித்தாய நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நம்ம சங்கரா டிவி வெளியிட்ட அந்த கார்மேக புத்தகத்தின் கருநீல வண்ணம் போல் திருமேனி படைத்த அந்த பகவான் ராமம் பஜே ஷியாமளம் என்னும்படி கார்மேனி படைத்த அந்த ராமபிரான் அவன் அருள்மழையில் நம்மையெல்லாம் நனைப்பான். இத்தோடு எண்ணூத்தி பதினொன்னுலேருந்து எண்ணூத்தி இருபத்தஞ்சு வரை பதினைந்து திருநாமங்களாலே அவனே கதி என்று பற்றி இருக்கக்கூடிய அடியார்களுக்கு எப்படியெல்லாம் பகவான் அனுகிரகம் பண்ணுவாங்கிறத பதினைந்து திருநாமங்களாலே நாம் பார்த்து விட்டோம். இனி அடுத்த சில திருநாமங்கள் எதை பற்றியதுங்கிறத கமெண்டிலே சொல்லுங்கள். அதுபோல இந்த புத்தகத்தை பெறக்கூடிய முறையும் நிறைய பேர் அடியேனிடம் தொடர்பு கொண்டார்கள். நான் சொன்ன என்கிட்ட இருக்கிறதே ஒரு புக்கு தானே என்ன, அதனால இந்த புத்தகத்தை பெறுவதற்கான முறை என்ன என்பதையும் உங்களுக்கு சங்கரா தொலைக்காட்சியினரும் கவசம் கனெக்டுமே தெரிவித்திருக்கிறார்கள். அதை நீங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கமெண்ட் எல்லாத்துலயுமே பார்த்துக்கலாம். விருப்பமுள்ளோர் அதன் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். அதனால கமெண்ட்ல அடுத்த சில திருநாமங்கள் எதை பற்றியன என்பதை நீங்கள் தெரிவியுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Sri Sankara டிவி நேயர்களே, நாம் அனுபவித்து வரும் விட்டலன் பாண்டுரங்கன் மாதத்தில் கொண்டாட்டங்களின் உச்சகட்டம். பிரம்மாண்ட அரங்குகள், பிரமிக்க வைக்கும் நிகழ்ச்சிகள்,
விட்டல விட்டல பாண்டுரங்கா, ஜெய் ஹரி விட்டல பாண்டுரங்கா.
upanyasam,
அந்த பகவானை அடையறதுக்கான ஒரு வழி பஜனம், நாம சங்கீர்த்தனம்.
ஹரிகதை,
விட்டல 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 விட்டல. அவர் என்ன பின்ன அர்ச்சா திருமேனி ஒரு கல்லோ? ஆ, அப்படி சொல்லாதே. சைத்தன்யா காபா, ஃபுல் ஆஃப் கான்ஷியஸ்னஸ்.
அபங்கம்
विठ्ठल देव पूजा विठ्ठल तीर्थ विठ्ठल क्षेत्र विठ्ठल.
என்று அனைத்தையும் ஒன்றாக கொண்டாட ஒரு வியக்க வைக்கும் ஆஷாட ஏகாதசி நிகழ்ச்சி. விட்டலனின் வாழ்க்கை வரலாற்றை நம் கண்முன்னே உபன்யாச வடிவில் வழங்குகிறார் மகாரண்யம் ஸ்ரீ ஸ்ரீ முரளிதர சுவாமிகள். பாண்டுரங்கன் நடத்திய லீலைகளை ஹரிகதையாக அமுதூட்ட உள்ளார் திருமதி விஷாகா ஹரி. மனதுக்கு இனிய பாடல்களும் விட்டலுக்கு உகந்த அபங்கங்களையும் வழங்க உள்ளார் நாட்டு மக்களை தன் ஆன்மீக குரலால் கட்டி போட்டிருக்கும் பண்டிட் ஜெயதீர்த் மேவுண்டி.
சென்னையில் பண்டரிபுரம் ஜூலை ஒன்று சனிக்கிழமையன்று மாலை நான்கு மணி முதல். இடம் Narada Gana Sabha, Chennai. Book my show app அல்லது இணையதளம் மூலமாக டிக்கெட் வாங்கிக் கொள்ளலாம்.